குளம் தாமரை பூத்துருக்கு. மேலச்செவல் இன்றைக்கி ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம். இந்த வயலுக்குள்ளே தான் போக வேண்டியிருக்கு. எத்தனை போர் போட்டிருக்குன்னு சொல்லுங்கள்.
தோட்டத்தில் தண்ணியே இல்லை.
இல்லை, எத்தனை போர் இது வரைக்கும் போட்டிருக்கீங்க? எவ்வளோ இடத்துல?
ஒரு இருபது சென்ட் இருபது ஏக்கர் கிடக்கு.
இரு இருபது ஏக்கர் வச்சுருக்கீங்களா? இருபது ஏக்கரில் நாற்பது போர் போட்டிருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற இடத்துல எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
ஒரே ஒரு போர் போட்டுருக்கு.
ஒரே ஒரு போர். Very good. சரி, இது மேலச்செவல் ஊருக்கு மேற்க கொஞ்சம் வடக்க உள்ள இடம். வயல் தான், தாமிரபரணி பாசன வயல்.
குளம் வண்டிக்குன்னா ஆ சரிண்ணே சரிண்ணே.
நல்லா அகலமாக போட்டிருக்கீங்கள?
பெரிய அந்த எட்டு இன்ச்சு போதும்.
ம், ஆழம் எவ்வளோ போட்டீங்க?
நூறு. ஹலோ,
வீடியோ எடுக்கலாம்ல உங்களை?
ஆ எடுக்கலாம்.
எட்டு இன்ச்சு போர். ஆழம் எவ்வளோ போட்டீங்க?
நூறு அடி.
நூறு அடியோடு நிப்பாட்டிங்க. Very good.
ஆமாம்.
குண்டில் கண்ணு எடுத்தா
ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி வந்தால் முப்பது டு நாற்பது அடிக்குள்ளே வந்துடும், தெரியுமில்ல?
ம்.
கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி அமைப்பு இது.
ம்
ஆனால் பாறை, கடின பாறை மேலேயே இருக்கும்.
ம்.
தெற்கோர நாலு மார்க் கருப்பாடு வரும் அன்னைக்கு.
இந்த அவுட்ரு எத்தனை அடி வரைக்கும் இறக்குனீங்க?
அவுட்ரு ஒரு லென்த்து இருபது அடி.
இருபது அடி இறக்குனீங்களா?
ஆமாம்
அதுக்கீழே ஃபுல்லாக பாறை. என்ன ஒரே பாறை,
குண்டு ஒரு கிடந்து
ஆமாம்.
தண்ணி வரல.
குண்டு எடுத்தாங்க அன்னைக்கு.
தண்ணி குறைய வந்தது.
ரொம்ப குறைவுன்னா உங்களுக்கு வாழாக்கி காணாதில்ல.
ஒரு இன்ச்சு தண்ணி போல இருக்கும் ஓசுக்கு.
நாலு மார்க் நாலு மார்க் கருப்பாடு தண்ணி மட்டும் தான் கிடக்கு.
அந்த இருபது அடி முடிவில் வந்துச்சோ?
ஆமாம்
சரி, நம்ம பார்க்க வேண்டிய இடம் இதுதான்.
ஆமாம்.
இப்போ வேறு எங்கேயும் ஏதாவது க கிணறு அந்த மாதிரி இருந்து மூடி இருக்கீங்களா?
இல்லைங்க, பக்கத்தில் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
இது இதில் என்ன திருச்சி நகர்
கீழே பைப் லைன் கிடக்கா?
எதுவுமே கிடையாது.
தலைவர் இல்லைன்னா இது
சரி, ஏன்னா அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் சொல்லிடுங்க.
திருச்சி நகரில் தலைவர் கிடக்குல.
நம்ம ரிப்போர்ட்டை எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றி விட்ருவோம். தண்ணி இல்லாத இடத்தையும் இருக்குன்னு காமிச்சிரும். கவனம். பூ பூமிக்கு கீழே பைப் லைன் கிடந்தாலோ, ஏதாவது குழி க கிணறு இருந்து மூடி இருந்தாலோ, போர் போட்டு மூடி இருந்தாலோ சொல்லிடுங்க.
பைப் லைன்லாம் இல்லை சார். ம்
இல்லை சார், இந்த ஒன்று தான்.
சரி, இந்த ஒன்று ஓகே.
இந்த வயலில் இது ஒன்று தான்.
இதை விட்டு ஒரு இருபது அடியாக தள்ளி அங்கிட்டு போயிடுவோம்.
ம்
இது பக்கத்தில் பார்க்க வேண்டாம். ஏன்னா இதில் கிடக்கு கட்டி கிடக்கிற தண்ணி இருபது அடியிலே தண்ணி நீர் மட்டம் கிடக்குமே.
ம்
அஞ்சு அடியில் தான் இருக்குது.
அஞ்சு அடியிலே கிடக்கு. அங்கே ஒரு மேலே கிடக்கு, அஞ்சு அடி கூட இல்லையே.
ம்
தர மட்டத்துக்கு கிடக்கு. ஏறக்குறைய ரெண்டு மூணு அடியிலே கிடக்கு.
ம்
இந்த தண்ணியை நமக்கு புதுசாக தண்ணி இருக்க மாதிரி காமிச்சிடும். இது மேலச்செவல் ஊருக்கு மே நேராக மேற்க கொஞ்சம் வடக்க உள்ள வயல்.
ம்.
இதில் வந்து அவங்க ஒரே ஒரு போர் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நூறு அடி மட்டும் தான் போட்டிருக்காரு.
ம்.
அது எட்டு இன்ச்சு இருக்க வச்சு போட்டிருக்காங்க. இருபது அடி கேசிமே பிறக்கிருக்காங்க. மேலே கொஞ்சம் சுமாராக தண்ணி வந்திருக்கு. ஆனால் அது விவசாயத்துக்கு போதாது இல்லை.
போதாது.
இப்போ அந்த போர்வெல்லேருந்து ஜஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி அடி மேற்க. ஏன்னா அந்த போர்வெல்லுடைய பாதிப்பு நம்ம ரிப்போர்ட்டில் வந்துடக்கூடாது.
ம்.
அதுக்காக மேற்க தள்ளி முதல் ஸ்கேன் பார்த்துட்ருக்கேன். இது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் உங்களுக்கு வரும். என்ன ஏன்னா வேறு டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இல்லை.
சரி சார்.
சேஃப்டி டேங்கு, தண்ணி தொட்டி மேலே எதுவுமே இல்லாதனால இது கரெக்டான ரிசல்ட் வரும்.
ம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ம்.
தண்ணி இருக்கா இல்லையா, இருந்தால் எத்தனை அடியில் எவ்வளோ தண்ணி வர வாய்ப்பு எல்லா விவரமும் சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மேலச்செவல் சேரன்மகாதேவி ஒன்றியம், இந்த ஏரியாவில் பாறையமைப்பு மேற்க கிழக்க, அதாவது கொஞ்சம் வடமேற்கு தென்கிழக்கில் கூட அது இதாகும், அந்த பாறை அமைப்பு மாறும். அதனால் வடக்கு தெற்க நாம் ஸ்கேன் ஸ்கேன் பண்ணுறோம். இது ரெண்டாவது ஸ்கேனு. இது முப்பத்தி ஒம்பது மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம்தான். முதல் ஸ்கேன் முடிஞ்சது. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்துச்சு. ஒரு இடம் அடையாளம் அவங்க ஏற்கனவே போர்வெல் போட்ட அதே சரம், ரொம்ப சுமார் ஒரு இருபது அடியிலேருந்து அதிகப்படியாக முப்பத்தி ரெண்டு அடிக்குள்ளே ஒரு ஈரம், கொஞ்சம் ஒரு அரைஞ்சு தண்ணி, முக்கால் முக்காலஞ்சு தண்ணி. ரெண்டாவது இடம் வந்து தெற்கு ஓரத்தில் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து அவங்க போர்வெல் சரத்தை விட பெட்டராக இருக்குது. எல்லாமே முப்பது அடிக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிடும். முப்பது முப்பத்தி ரெண்டு அடி தான். அதுக்கு மேலே இவங்க போ போட வேண்டிய தேவையே இல்லை. அந்த முப்பத்தி ரெண்டு அடிக்குள்ளே வர்ற தண்ணியை மட்டும் அவங்க பயன்படுத்திக்கணும். இப்போ ரெண்டாவது ஸ்கேன் வந்து அந்த ஏற்கனவே பார்த்த ஸ்கேனு இடத்துலேருந்து ஒரு இருபது அடி மேற்க வந்துட்டோம். இங்கே வயல் வேறு யாரும் போர் போடலன்னா மேற்கே கிழக்க
கிடையாது.
ஊருக்கு ஊர் ஒரு இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்குமா?
ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்.
ஆ, அவ்வளோதான் இருக்கும்ண்ணா. அந்த கோபுரம் தெரியுது, அது என்ன சர்ச்சா?
ஆமாம், அது சர்ச்.
அதான் மேலச்செவல். ஸோ இது வந்து தாமிரபரணி பாசன நிலமாக இருந்தும் தண்ணி கிடைக்க மாட்டேங்குன்னா காரணம் என்னென்னு தெரியுதா உங்களுக்கு? நிலத்தடி பாறை அமைப்பு நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு அர்த்தம். மழை பெ அந்த மழை பெய்கிற தண்ணியோ நீங்கள் வாய்க்கால் அந்த ஆற்று தண்ணியோ அது உள் வாங்கி வச்சுக்க வச்சுக்கிடாது. அவ்வளோ கடின பாறை. ரோடு மெட்டல்னு சொல்கிறோம் இல்லையா, ப்ளூ மெட்டல், க்ரஷர், ஜல்லி, அந்த மாதிரி பாறை கீழே இருக்குது. தாமரம் தாமிரபரணி ஆற்றுக்குள்ளேயே போர் போட்டால் தண்ணி வராது தெரியுமில்ல? அவ்வளோ மோசமான பாறை நம்ம நடுக ஆற்றுங்கிற ஃபுல்லாகவே. இது தெரியாமல் நீங்கள் நான் ஈசான மூலையில் தான் போர் போடுவேன் அப்படின்னு நீங்கள் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் ஈசான மூலைங்கிற கணக்கில் தான் அந்த இடத்துல போர் போட்டிருக்கீங்க. ம் கம்பா தேங்காயா?
இது கம்பு.
கம்பு. வடகிழக்கு மூலங்கிறது அது உங்களுக்கே தெரியும். அது நீங்களே போட்டுக்க வேண்டியது தானே. எதுக்கு கம்பு தேங்காயை போட்டு உருட்டிக்கிட்டு மேஜிக் காமிச்சிக்கிட்டு அலையிறீங்க? பூமிக்கு கீழே எங்கே வெடிப்பு, வெடிப்புனா இதில் பாறை பிளவு, இங்கே பாறையில் பிளவு இருக்காது, சிதைவு, அந்த மாங்கொட்டை பாறைன்னு சொல்ல முடியாது, அந்த சிதைவில் கிடைக்கக்கூடிய தண்ணி தான் அந்த ஏரியா.
இந்த ரெண்டாவது ஸ்கேனில் பதினொன்றரை மீட்டரில் ஒரு இடம் அடையாளம். இதுவும் அந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு அடிக்குள்ளே உள்ள இலக்கத்தில் வரக்கூடியதான். இதுக்கு நேராக தென்கிழக்கில் அந்த முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளம் இருக்குது. ஸோ இங்கே பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கில் இருக்க வாய்ப்பு.
ம்.
இதுவும் அதுவும் ஒரே சரமாக இருக்கும்.
ம்.
அவங்க இடத்தினுடைய மேற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு.
ஆமாம்.
இப்போ வடமேற்கையும் தென்கிழக்கையும் தென்மேற்கையும் இணைச்சி மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்.
ரெண்டாவது ஸ்கேனில் நம்ம ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
அந்த இடம் வந்து என்னென்னா மொ முதல் ஸ்கேனில் அடையாளம் வச்சுருக்கோம்ல, அந்த இடத்தினுடைய தென்கிழக்கு மூலையில் அடையாளம் வச்சோம்ல, அதுவும் இப்போ நம்ம அடையாளம் வச்சதும் ஒரே சரம் மாதிரி தெரியுது.
ஆமாம். ம்.
ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு.
ம். ம்.
முதல் ஸ்கேன் இருக்கிறதுல முதல் ஸ்கேன் பாயிண்ட் தான் பெஸ்ட்டாக இருக்குது.
ம்.
ரெண்டாவது ஸ்கேன் வந்து ரெண்டாவது சாய்ஸ் தான்.
ம்.
நீங்கள் போர்வெல் போட்டது வந்து அது மூணாவது சாய்ஸ்.
ம்.
இப்போ அதை விட இப்போ ப நம்ம பார்த்த அடையாளம் ரெண்டு பாயிண்ட்டோட இது பெஸ்ட்டாக இருக்கா, அதை விட சுமாராக இருக்காங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அந்த அதில் ஒரு கிணறு இருக்கா ரெண்டு கிணறா?
இது போர். இந்த த தென்பக்கம் இருக்கிறது.
அது எப்படி இருக்குது?
அந்த பெரிய அந்த வெள்ளை அடிச்சிருக்கிற வந்து கிணறு.
கிணறு. அந்த போர் எப்படி ஓடுது?
போர் நீ சொன்ன மாதிரி தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை. கிணறும் பாறை தான் என்ன?
ஆமாம், கிணறும் பாறை தான்.
ம். இதெல்லாம் அந்த ஈசான மூலையில் போடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காகவே ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ரெண்டு பேரும் தனித்தனி இது என்ன? அவங்களும் ஈசான மூலையில்னு சொல்லி அதில் கிணறு அடிச்சுக்காங்க, இவங்களும் ஈசான மூலைன்னு போரை போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஈசான மூலையில்னு சொல்லி என்ன தான் இருக்கோ ப பல கோடி ரூபா நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டுருக்கேன்.
ம்.
அவ்வளவு மக் எவ்வளோ விவசாயிகள் இழந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
விவ ஈசான மூலைங்கிற ஒரே நம்பிக்கை அவங்கள பாடாப்படுத்தி எடுக்கு.
ம்.
அது ஒரு போதை மாதிரி.
ம்.
ஈசான மூலையில் போடுறது வந்து ஏங்கிற சயின்ஸு நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
நம்ம அமைப்பு போய் பாறை அமைப்பு வடகிழக்கு தான் சாஞ்சு கிடக்கும்.
ம்.
அந்த தென்மேற்கு உயர்ந்து இருக்கும்.
ம்.
இயற்கையாக நமக்கு மழை பெய்கிற தண்ணி அந்த வடகிழக்கு மூலை வழியாக தான் வெளியேறும்.
ம்.
ஆதியில் நம்ம அதனால தான் அதில் தண்ணியை தேக்கி வச்சோம். அதை வச்சு விவசாயம் பண்ணோம். அதுக்கப்புறம் அதிலே குழி வெட்டணும், அதிலே விவசாயம் பண்ணோம். இப்போ போரும் அதிலே தான் போட ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
ஆதி காலத்தில் நமக்கு தேவை குறைவு, மழை நீரை மட்டும்தான் அதில் தேக்கணும்.
ம்.
ஏன்னா இயற்கையான ப அந்த சரிவு மழை பெஞ்சிட்டுன்னு வைங்களேன், நம்ம வடகிழக்கு நோக்கி தான் வெளியேறி போவோம் பெரும்பாலான இடங்களில்.
ம். ம். ம்.
அதனால் நம்ம வடகிழக்கு மூலையில் அவங்கவுங்க இடத்துல வடகிழக்கு மூலையில் ஒரு அணை கட்டினாங்க, ஒரு சின்ன தேக்கம் ஒரு உண்டாக்குனாங்க, இல்லைன்னா பள்ளம் பறித்தாங்க.
ம். ம். ம்.
அதிலேருந்து தண்ணியை எடுத்து விவசாயம் பண்ணாங்க. அது போக போக முதல்ல மேலே தேக்குனாங்க, பள்ளம் பறித்தாங்க, அதுக்கப்புறம் கிணறு வெட்டினாங்க, இப்போ போரை போட்டுட்ருக்கோம்.
ம்.
ஆமாம்.
இப்போ ரொம்ப ஆழம் போர் போடுதான். அது நம்ம எங்கே தண்ணி இருக்கோ அதை கண்டுபிடிச்சி போர் போட்டு எடுத்துக்க வேண்டியதானே.
ம்.
அதில் போடுற அந்த வடகிழக்கு மூலையில் போடலைன்னா யார் நம்மளை அடிக்கா?
ம். யாரும் அடிக்கிறதில்ல.
நமக்கு வர்ற துன்பம் துயரங்கிறது இரவு பகல் மாதிரி. நம்ம விழிப்புணர்வு தவற நேரம் போல நமக்கு துன்பம் தான். நம்ம நான் கடவுளை கும்பிட்டுட்டே இருக்கேன், நான் சாஸ்திர சம்பிரதாயப்படி நடக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு போய் கிணத்துல விழ முடியுமா? பொழைச்சிருவீங்களா?
முடியாது.
ஒவ்வொரு செகண்டும் நம்ம விழிப்புணர்வாக இருந்தால் தான். ஏன்னா நான் இப்போ நடந்து போகிற பாதையில் எத்தனையோ பாம்பை பார்த்து நின்று விலகியிருக்கேன்.
ம்.
நான் பார்க்காம ஒரு கரெக்டாக ஒரு பாம்பு தலையில் மிதித்து கொண்டிருக்கேன். கரெக்டாக கொஞ்சம் தவறி இருந்தாலும் அந்த என்ன காலி பண்ணியிருக்கோம் அது.
ம்.
ஸோ விழிப்புணர்வு அது எனக்கு அது அந்த நேரம் ஏதாவது நல்ல நேரம்னு வைங்களேன். கால் வந்து இந்த ஷூ கால் வந்து கரெக்டாக தலையில் மிதிச்சிட்டேன்.
ம்.
அதை அசைய முடியல போயிட்டு. ஒரு அடி வித்தியாசத்தில் அது போய் செத்து போச்சு. ஒரு அடி தவறி இருந்தால் நான் போயிருப்பேன். ஸோ விழிப்புணர்வு தான் நம்ம வாழ்க்கை.
ம்.
அறியாமை தான் நமக்கு அனைத்து துன்பம் துயரங்களுக்கும் காரணம்.
வேறு.
நம்ம எப்பவுமே விழிப்புணர்வாக இருக்க முடியாது, அது வேறு விஷயம்.
ம்.
ஸோ நம்ம சிந்திக்க மறுக்கிறது, சிந்தனை செய்ய முடியாமல் போகிறது, சிந்திக்க விரும்பாததுக்கு காரணனால நம்ம நிறைய நம்பிக்கைகளை தூக்கி சுமந்துட்டு அலையிறோம்.
ம்.
உலகம் தோன்றி நானூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் ஆகுது.
ம்.
மனிதன் தோன்றி சில லட்சம் ஆண்டு தான், சில லட்சம் ரெண்டரை லட்சம் ஆண்டு தான் ஆகுது.
ம்.
ஸோ நானூற்றி அறுபது கோடி எங்கே இருக்குது, ரெண்டரை லட்சம் எங்கே இருக்குது?
நானூற்றி அறுபது கோடி. ம். ம்.
அந்த ரெண்டரை லட்சத்துலேயே நம்ம பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தான் கொஞ்சம் மனிதனாக நடமாடுறோம்.
ம்.
இப்போவும் எங்கே மனுஷனாக இருக்கான், மிருகமாக தானே இருக்கான். இதுக்குள்ளே இந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஆண்டுக்குள்ளே தான் ஏகப்பட்ட கடவுள்களை உருவாக்கிட்டோம், ஏகப்பட்ட மதங்களை உருவாக்கிட்டோம்.
ம். ம்.
ஆனாலும் நம்ம நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழலை.
மழை அந்த வாழ்க்கை
ஏன்னா நான் வா வாழ்கிறதுக்காக உங்களை அழிக்கேன், நீங்கள் என்ன அழிச்சு நீங்கள் வாழ நினைக்கிங்க.
உண்மை.
அப்படி வேண்டாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கை வாழறதுக்காக பிறந்திருக்கீங்க, நான் என் வாழ்க்கை வாழ்றதுக்காக பிறந்திருக்கேன். அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோமே, எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போவோம்.
ம். கண்டிப்பாக
நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால எனக்கு ஏன் பொறாம வருது? பொறாம வரக்கூடாது.
வரக்கூடாது.
பக்கத்து தோட்டம் பசுமையாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி பக்கத்து வீடெல்லாம் பெருசாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், அப்படின்னா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
கண்டிப்பாக.
எல்லாம் மனித மனங்களில் இருக்குங்க, நன்மையும் தீமையும்.
ம். உண்மைதான் சார்.
இந்த மூணாவது ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் வரல. ஏன்னா ஃபுல்லாகவே பாறை, மேலே ஒரு பதினஞ்சு அடி, அதுக்கு கீழே ஃபுல்லாகவே மிக கடுமையான பாறை வந்துடும்.
ம்.
கசிவு தண்ணி மட்டும்தான் இருக்கும். அதனால தான் அந்த போர்லையும் கிணறுலையும் ஏன் தண்ணி இல்லைங்கிறது இப்போ புரிஞ்சிருப்பீங்க.
ம்.
இடம் ஃபுல்லாக உள்ளது உள்ளபடியான தன்மை உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இருக்கிற பெஸ்ட்டு ஒன்றாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சோம்ல அந்த தென் கிழக்கு மூலையில், அதுதான் இருக்கிற பெஸ்ட் இடம்.
ம். ம். ம்.
ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் அது ரொம்ப சுமார்.
ம்.
இதில் ஒன்றுமே கிடையாது.
ம்.
சரி, இந்த இடத்துல இந்த ஸ்கேனோட போதும், இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு இடம் இல்லை.
ம்.
இதுதான் கொழுமடைங்கிற ஊர். இது குளம்.
நாலு நாளில் உன் போட்டோ செல்லில் எடுத்து அப்டேட் ஆகிடுச்சு.
ம்.
மூணே ஸ்கேனில் வேலை முடிஞ்சது. நாற்பது சென்ட் இடம் தான்.
ம்.
அதில் முதல் ஸ்கேனில் உள்ள இடம் தான் பெஸ்ட் இடம்.
சரி சார்.
இப்போ நீ செஞ்சது அந்த வாழை. கிணறு அமைப்பதற்கு தான் இந்த இடம் ரொம்ப சூட்டபுள். இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுதான் கிணறு அமைக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரெண்டாவது ஸ்கேனு ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம், அதுவும் கிணறு தான். இந்த மூணாவது ஸ்கேனில் எந்த அடையாளமும் இல்லை, கடினப்பாறை. ஸோ முப்பத்தஞ்சு அடி ஆழம் மேக்சிமம் கிணறு அமைக்கலாம். தேவைப்பட்ட சைடு போர் போடலாம். போர்வெல் போடுறதுக்கு இந்த இடம் ஏற்ற இடம் கிடையாது.